அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு சதவீத ஓட்டுன்றது அதிமுக எப்பயுமே நிலையா இருக்கக்கூடிய ஓட்டு சதவீதம். இப்ப அந்த ஓட்டு சதவீதம் தான் எந்த கட்சிக்கு பிரிய போகுது அப்படிங்கறத கேள்வியே.
அதிமுகனுடைய வாக்கு சதவீதத்தை வைத்துதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு உயர்த்த வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. அதிமுகவிற்கு நீங்கள் சொல்வது போன்று குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருந்து கூட ஒரு ஜனநாயக நாட்டிலே எதற்காக இவர் தேர்தலை புறக்கணிக்கிறார் என்று சொன்னால்,
ஒரு எதிர்கட்சின்னு சொன்னால் தேர்தலில் போட்டிடணும், போட்டியிடணும் தான் அது. அவங்க வந்து ஏன் வாபஸ் வாங்குறாங்கன்னா ஈரோடு கிழக்கு தேர்தலை வந்து மேற்கோள் காட்டுறாங்க.
ஆளும் கட்சி எல்லா விதமான மோசடி வேலைகளையும் செய்யும், அதனால நாங்க இந்த தேர்தல்ல இருந்து புறக்கணிக்கிறோன்றதா எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்.
நீங்கள் சொல்வது போன்று அங்க மோசடி நடந்திருந்தால் ஏன் இந்த எதிர்கட்சி சுட்டி காட்ட மறுத்திருக்கிறது? இபிஎஸ் சொல்லக்கூடிய கருத்து, இங்கே பணம் விளையாடும், இங்கே ஆட்சி அதிகாரம் விளையாடும், ஆகவே எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது, நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்று சொல்லுகிறார். இதுவெல்லாம் ஆப்பட்டமான
காரணம் கொடுத்து அனுப்புறாங்க.
திமுக மக்களும் நல்ல உறவு, இந்த பாஜக அதிமுக தான் கள்ள உறவு.
அதெல்லாம் வந்து
ஒரு பள்ளிவாசலை மட்டும் இடிக்க என்ன காரணம்னு கேக்குறாரு.
நீதியான நேர்மையான அரசு என்பதனால் தான் இங்க எங்கே தவறு நடந்திருக்கிறது, அவசரப்பட்டு இடிக்க கூடாது என்று சென்றார்களா?
என்னன்னா சொல்,
இடித்தார்களா? இல்லையே. மசூதி இடிச்சோமா? நீதிமன்ற உத்தரவு தான், நீதிமன்ற ஆணை தான், இருந்தாலும் நிப்பாட்டி தானே வச்சிருக்கிறோம்.
நீங்களா நிப்பாட்டிருந்தீங்கன்னா நீ பேச்சே இல்லையே.
பார்ப்போம்.
வடக்கில் செய்யறது நீங்க செய்வீங்களா? வடக்கில் வந்து முஸ்லீம்கள் யாரும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதில்ல.
இல்லைங்க, அதை தான் சொல்றேன். வடக்கில் செய்யக்கூடிய அட்டூழியங்களை ஒருபோதும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் செய்யாதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
அவன் செய்யறான், அந்த ஆத்திரத்துல செய்யறான். சரியான முறையில நீதிமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தாங்கன்னா அந்த பள்ளிவாசலை மட்டும் இடிங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காது. இஸ்லாமிய கட்சிகள், விடுதலை சிறுத்தை எல்லாம் போய் சேகர்பாபு பார்த்து சொல்றாங்கல்ல, சேகர்பாபு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அது பள்ளிவாசல் இடிக்க தான் செய்வாங்கன்னு ஏன் சொல்லணும்?
அதிமுகவோட வாக்குகள் திமுக போகுமா எதிராக போகுமான்றது.
அதிமுக வாக்குகள் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் அதிமுக வேட்பாளரே நின்றிருந்தாலும் கூட மக்கள் திமுக தான் வாக்களிப்பாங்க. அதிமுக பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க, பாஜக பத்து ஆண்டுகள் மத்தியில் இருந்தாங்க. நல்ல மக்கள் திட்டங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுக்குறாங்க, இலவச பஸ் பேருந்து கொடுத்திருக்கிறாங்க, மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல
அதுக்கு பதில் தான் நீங்கள் வந்த உடனே என்ன பண்ணிட்டீங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டீங்க, வீட்டு டேக்ஸை ஏற்றிட்டீங்க, நூறுரூவா பிடிங்கிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு நான் பத்து ரூபா கொடுத்துன்னு பத்தாதா உங்களுக்கு?
அம்மா இங்க
பத்து ரூபா கொடுத்துருக்கேங்க, யாருங்க கொடுத்தா பத்து ரூபா உங்களுக்கு? கீழே பாஜக ஆட்சி வந்திருக்கு. பாஜக என்ன நினைக்கிறானோ, பாஜக சிந்திக்கிற விஷயங்களை இவங்க செயல்முறைப்படுத்த, அதுதான்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள் மற்றும் தேசிய முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு gg siva அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், ரெண்டு பேருக்கும்.
சார், ஆக்சுவலா நம்ம உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, அதை மாநில அரசு ஃபாலோ பண்ணணும், அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இங்க பள்ளிவாசல் இருக்கும் போது கலவரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஆளும் அரசுக்கு தெரியுமா தெரியாது? அதை தான் சாரும் சொல்றாரு. ஒரு பள்ளிவாசலை மட்டும் இடிக்க என்ன காரணம்னு கேக்குறாரு.
கலவரம் வர வேண்டும் என்று ஆளு அரசு சொல்லவில்லை, அங்கே இருக்கக்கூடிய சிஎம்டி அதிகாரிகள் சொன்னதாக தான் அண்ணன் பதிவிடுகிறார். ஆகவே அந்த இல்ல சிஎம்டி சார்ந்த அதிகாரிகள் அது போன்று தவறான வார்த்தைகளை அண்ணனிடமோ இல்லை மற்ற பொதுமக்களிடம் பதிவு செய்திருந்தால் இதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
அதிகாரிகள் யாரு சார்? மாநில அரசு அதிகாரிகள் தானே
நான் சொல்றேன்னு
இது வெறும் வன்மையாக கண்டிச்சா மட்டும் போதுமா?
சார். நம்ம வன்மையா கண்டிக்கிறதுல ஒண்ணும்
வேற என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
அந்த அதிகாரிகள் டிஸ்மிஸ் பண்ணுங்க.
வாங்க, அதிகாரி மேல புகார் கொடுக்கலாம், வாங்க, அதுக்கு மேல அதுக்கு இப்ப சந்திக்கலாம், நான் வர தயார்.
எத்தனை புகார்களுக்கு சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
எப்போதுமே எப்போதுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய உறவுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை சொன்னாலும் கூட இந்த சிறிய வயதில் எனக்கு தெரியும் இருபது வருடங்களை நான் குரல் கொடுத்து வருகிறேன். அதற்காக திமுக ஆதரவு அங்கே தவறு நடந்திருக்குன்னு அதுக்கு சப்பக்கட்டு கட்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆக திமுக அது போன தவறுக்கு துணை போக வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆகவே நான் வரேன், தவறு நடந்திருந்தால் நிச்சயமா நான் வரேன். அங்கே யாரும் இது போன்று தூண்டுதல் வேலையை மதக்கலவரம் ஏற்படுவதற்கான முகாந்தத்தை கையில் எடுத்து குளிர் காயக்கூடிய அந்த கேடு கட்ட கேவலமான அந்த வன்மத்தை படைத்திருக்கக்கூடிய அந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்க செய்வோம். ஒன்னா சேர்ந்து செயல்படுவோம், வாங்க போராடுவோம், வாங்க.
இது இது கூட இப்போ இந்த பள்ளிவாசல் இல்லை இல்லை இந்த பள்ளிவாசல் விஷயம் கூட இவங்க ஏன் எடுக்கிறாங்கன்னா, நீங்கள் சொன்னீங்களே நீதியான அரசு, நேர்மையான அரசு, தளபதி அரசு, என்னன்னா சொல்லு,
அதுதான் அங்க நீதியான நேர்மையான அரசு என்பதனால்தான் இங்க எங்கே தவறு நடந்திருக்கிறது, அவசரப்பட்டு இடிக்க கூடாது என்று சென்றார்களா? இடித்தார்களா? இல்லையே. இதே நீங்கள் வட வட மாநிலத்தில் ஐயா இல்ல, அதாவது இதே வடக்கிலே நீதிமன்றமே விட்டுருங்க,
இன்ன வரையிலும் ஆர்டர் இருக்கு. எந்த நேரத்தில் புல்டோசர் வச்சு இடிச்சுட்டா என்ன பண்ணுவீங்க?
சரி சார்,
அப்பாவி இஸ்லாமியர் குடும்பங்கள் அவர்களை பரம்பரை பரம்பரை வசித்திருந்தாலும் கூட புல்டோசரை கொண்டு போய் இடித்து தரமட்டம் ஆக்கி இருக்கிறார்களே, அது போல இந்த அரசை
அப்போ வடக்கில் வடக்கில் செஞ்சால் நீங்கள் செய்வீங்களா? இல்லை வடக்கில் நடக்குதுங்க. வடக்கு
அவர் பதில் சொல்லிட்டுங்க
தவறு செய்திருதா?
ஏங்க வடக்கில் செய்யறது நீங்கள் செய்வீங்களா?
சார் கேக்குதான் பதில்
வடக்கில் வந்து முஸ்லீம்கள் யாரும் பாஜகவுக்கு ஓட்டு போடுறதில்ல.
இல்லைங்க, அதை தான் சொல்றேன். வடக்கில் செய்யக்கூடிய அட்டூழியங்களை ஒருபோதும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டில் செய்யாதுன்னு தான் நான் சொல்ல வரேன்.
அவன் செய்கிறான், அந்த ஆத்திரத்தில் செய்கிறான்.
எங்க செஞ்சிருக்கிறோம்? மசூதி இடிச்சோமா? நீதிமன்ற உத்தரவு தான், நீதிமன்ற ஆணை தான் இருந்தாலும் நிப்பாட்டி தானே வச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட நகர்வு என்ன?
எப்படி
சார்.
அதை நீதிமன்றம்ல
ஏன் எப்படி நீங்களா
அதுவே வந்து எல்லாரும் பேசி
பார்ப்போம்.
நிப்பாட்டிருந்தீங்கன்னா நீங்கள் பேச்சே இல்லையே.
சார், ஆக்சுவலா இதுவே வந்து
போராட்டம் பண்ணி அது பெரிய இஷ்யூவாக்கி மக்கள் மத்தியில் கொண்டு போய் பத்திரப்பதிவெல்லாம் கோர்ட்டு இது போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சிஎம்டி ஆஃபீஸ்லேயும் அந்த வாங்கின பத்திரப்பதிவுகள் எல்லாத்தையும் எடுத்து போய் காட்டி
வாங்க, அரசு அதிகாரிகள் ஒரு தலைப்பட்சமா செயல்பட்டது உண்மைதான், நான் மறுக்கலையே. அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
நீதிமன்றத்தில் நான் என்ன சொல்கிறேன், இந்த பாருமா, நீதிமன்றத்துக்கு
சார் ஆக்சுவலா நீதிமன்ற உத்தரவு
அதுதான் நீதிமன்றத்தை தவறான தகவலை கொடுத்து வாங்கியது யார்?
தெரியாதுமா. இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், நீதிமன்றத்துக்கு தெரியாது.
போவோம் நீதிமன்றம்.
நீ இந்த பள்ளிவாசல் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இது வந்து சிஎம்டி இடம்னு சொல்லி ஒருத்தன் வழக்கு போடுறான்னா அரசு தரப்பு வழக்கறிஞர்கிட்ட கேட்டு தானே நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருப்பார். அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொன்னால் பார்த்துட்டு, அம்மா சார் இது இந்த இடம் மட்டும் பள்ளிவாசல் இடம் இல்லை, இது மட்டும் சிஎம்டி இடம் இல்லை, மொத்தம் அஞ்சரை ஏக்கர் இருக்குது, அஞ்சரை ஏக்கரில் மூணு கோயில் இருக்குது, ரெண்டு சர்ச் இருக்குது, ரெண்டு மூணு கான்வென்ட் பெரிய பெரிய ஸ்கூல் இருக்குது, ரெண்டாயிரம் வீடு இருக்குது.
சகோதரி, நீதிமன்றத்தில்
கேளுங்க, ரெண்டாயிரம் வீடு இருக்கு,
இல்ல சார்,
என்ன வாதம் என்ன வாதம் நடந்திருக்கும் என்பது நமக்கு தெரியாது.
கேளுங்க, ரெண்டாயிரம் வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தா நீதிபதி இந்த பள்ளியா கேளுங்க, அப்படி தமிழ இல்லை இல்லை நானே சொல்றேன், தமிழக அரசு சார்பாக அப்படி பதிவு வச்சிருந்தா தமிழக அரசு இது நீதிபதி அப்படி இந்த பள்ளிவாசல் மட்டும் இடிக்க சொல்லியிருக்க மாட்டான்.
இவர் அரசு தரப்பு வழக்கன்னு சொல்லியிருக்கலாம், நீதி அரசு கேட்காமல் கூட இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம்.
இடிக்கணும்னா ஒட்டுமொத்த காலி பண்ண சொல்றாங்க.
மொத்தமா ஓகே.
அப்போ நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க?
மொத்தமா தான் கிளீன் பண்ண சொல்லிருப்பாங்க.
சூழ்ச்சி பண்ணியிருக்கீங்களா இல்லையா?
அததான் அவரும் சொல்றாரு, நீதிமன்றத்துல சரியான தகவல்களை கொடுக்கல அப்படின்னு சார்
ஒரு சூழ்ச்சியும் செய்யவில்லை.
அப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு?
சொல்றாரு.
சேகர்பாபு கட்டுப்பாட்டில். சேகர்பாபு யாரு? திமுகவுடைய முக்கிய அமைச்சர். சேகர்பாபு ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா அவர் சமூகத்தினுடைய ஓட்டுகள் கூட அவர் பெரும்பான்மையாக வாங்கலை. இஸ்லாமிய சமூகத்தினுடைய நூறு விழுக்காடுகள் ஓட்டுகளை வாங்கி பெற்றிருக்கார்.
அம்மா அதெல்லாம் நாங்க யாரும் மறுக்கலமா. அதாவது அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இந்த மசூதி இடித்தாரா இல்லையா?
இன்னைக்கு கூட அவர் கூட ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா எட்டு பேர் முஸ்லீம்கள் இருக்காங்க.
இடிக்கல. அதுதான் நம்ம பார்க்கணும்.
சேகர் பாபு அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர். எத்தனை கோவில் சொத்துக்களை அரசுடைமையா ஆக்கியிருக்காங்க நீங்க சொல்லுங்க.
கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் கோடிக்கான சொத்துக்களை மீட்டெடுத்திருக்கிறார். இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு தமிழ்நாடு இன்னும் மீட்டுக்கொண்டே தான் இருக்கிறார், இல்லை என்று சொல்லவில்லை.
இன்னும் எவ்வளவோ மீட்க வேண்டியது இருக்குது இல்லையா?
இதுவரை இருபத்தி மூணாயிரம் கோடி அந்த சொத்துக்களை மீட்டு அரசு கோயில் நிலையத்தில் ஒப்படைத்திருக்கிறார்.
அப்ப இந்த எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏன் இவ்வளோ ஒரு கலவரம் தான் கேக்குறோம்.
அம்மா அங்க பாருங்க, அந்த இங்க பாருங்க, சிஎம்டி இடத்துல வருகிறது என்று சொல்லி நீதிமன்றத்தில் தவறான தகவலை கொடுத்து இந்த அப்பட்டமான ஒரு ஒரு தீர்ப்பை வா வாங்கியிருக்கிறார்.
இது கோயில் சொத்து இல்லைமா, சிஎம்டி. இது சிஎம்டி உடைய தலைவராக வந்து சேகர்பாபு இருக்காரு.
அது தவறு தான். ஏன்னா உண்மையானவர்கள் ஒரு பணத்தை கொடுத்து அந்த இடத்தை வாங்கியிருப்பது அதுவும் உண்மைதான். ஆக மீண்டும் நீதிமன்றம் நாடி இந்த உண்மை நிலையை சொல்லுகின்ற போது நிச்சயமா மசூதிக்கு ஆதரவாக நீதி வெல்லும். அந்த நீதி வெல்வதற்கு நிச்சயமாக திமுக அரசும் துணை இருக்கும்.
இல்லை, அந்த வழக்கு போட்டானே, நான் என்ன சொல்கிறேன், அந்த வழக்கு போட்ட நபர் கூட அந்த இவங்க சிஎம்டி சொல்லிட்டு பார்த்தீங்களா, அஞ்சரை ஏக்கர் வந்து ப இது சிஎம்டி இடம் என்ன, அந்த இடத்தில் உள்ள ஒரு நபர் தான் வழக்கும் போட்டிருக்காங்க.
இதான் நான் சொல்றேன்,
அப்போ அவங்க வீடும் இடிக்கப்படணுமா இல்லையா?
அதுதான் சொல்றேன். அங்கே இருப்பவர்கள் ச ஒரு தவறான தகவலை கொடுத்திருக்க, வன்மத்தை பரப்பியிருக்க, நான் ஒத்துக்கிறேனே.
அப்போ அரசு தரப்புல சரியான முறையில் சர சரியான முறையில் நீதிமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தாங்கன்னா அந்த பள்ளிவாசலை மட்டும் இடிங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காது. உச்ச நீதிமன்றம் அதை உறுதிப்படுத்தியிருக்காது.
அங்க கோயம்பேடியில் கூட பள்ளிவாசல குறி வைத்து திட்டமிட்டு அங்கே நீதிமன்றம் நாடி இருக்கிறாரு.
அப்ப அங்க அரசியல் நடந்திருக்கா இல்லையா?
அரசியல் நடந்திருக்குது என்பது அரசு தலையீடு தான் என்று நான் பார்க்கிறேன். அரசு தலையீடு இல்லை. அங்கே உள்ளூரில் இருப்பவர்கள் இந்த தவறை செய்திருக்கிறார்கள்.
சரி சரி, எல்லாம் இல்லை இல்லை சரி, இவர் சொல்கிறது இல்லை இல்லை ஜி சிவா, நீங்கள் சொல்கிறது நூறு விழுக்காடு உண்மை உண்மைதான்.
ஆனா நீதியை நிலைநாட்டி அந்த மசூதி இடிக்காம தானே வைத்திருக்கிறார்கள்.
நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள், அதுவும் திமுக ஆதரவு இஸ்லாமிய கட்சி கட்சிகள், விடுதலை சிறுத்தை எல்லாம் போய் சேகர்பாபு பார்த்து சொல்கிறாங்கல்ல.
ஆதரவுள்ள இஸ்லாமிய
சேகர்பாபு என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அது பள்ளிவாசல் இடிக்க தான் செய்வாங்கன்னு ஏன் சொல்லணும்?
இல்லை இல்லை, அந்த அர்த்தத்தில் அவர் சொல்லியிருக்க மாட்டார். நான் சொல்லுது மீண்டும் மீண்டும் நீதிமன்ற உத்தரவு
சார், எந்த அர்த்தத்துல அவர் சொன்னாருன்னு
நானும் சொல்கிறேன், ரஹீம் நான் போய் பார்த்தேன்னு சொல்லலைங்க.
இருக்கிறது வேண்டாம் சுட்டி காட்டியிருப்பார். சரி சரி, அதற்கு பிறகு சொன்ன இடித்து விட்டார்களா இல்லையே? நீங்கள் சொல்லக்கூடிய அமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய
ஏன்னா மக்கள் பிரச்சனையாச்சு.
இல்ல, இது மக்கள் மன்றத்துல முன்னெடுக்கப்பட்ட
திரு சேகர் பாபு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்று சொல்லக்கூடிய அண்ணனை பார்த்து கேட்டுக்கிறேனே, அப்போது அவர் சொல்லக்கூடிய வார்த்தை அழுத்தமாக இருந்திருந்தால் ஏன் பள்ளிவாசல் இடிக்க இடிக்கவில்லையே?
அது இடிச்சிருந்தாங்கன்னா
அப்போது அவர்
இடிக்கல.
திமுக
பள்ளிவாசலுக்கு ஆதரவாகத்தானே இருக்கிறார்.
ஏன்னா அதுதான் சொல்றது கேளுங்க, ஏன் இடிக்கலன்னா அது மக்கள் மன்றத்துல போயிடுச்சு, மக்களுடைய போராட்டங்களா போச்சு.
இல்லை, அதை இடிச்சு இருந்தாங்கன்னா திமுகவை அதோட முடிஞ்சு சாப்டர் க்ளோஸ்.
இல்ல இல்ல இல்ல, அதாவது
அப்புறம் நீங்க இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அதிமுக ஓட்டு திமுகவுக்கு தான் வரும்னு நீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்களே சார்.
அம்மா பள்ளிவாசல கொண்டு போய் இடைத்தேர்தல் நடக்கூடிய விக்கிரவாண்டியை முடிச்சு போட்டு பேசுறீங்களே, உங்களுடைய வன்மம் அதை விட ஒன்றும் மோசமா இருக்காம்மா.
எல்லாமே தேர்தல் தானே சார், வன்மமே கிடையாது சார். இதை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இப்போ ஒரு தேர்தல்னா அந்த மூணு வருஷம் ஆட்சியை தான்.
ஆ, இங்க இருக்கிற பள்ளிவாசலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் என்னம்மா பிரச்சனை?
இல்லை இல்லை, நீங்கள் நீதியான அரசு நீங்க தானே
ஏன் சார் bjp க்கு ஓட்டு கேட்கும் போது
ஆமா, நீதியான அரசு
சொன்னீங்க. அதுக்கு தான்
சார் ஒரு நிமிஷம் இருங்களேன்.
தான்
அவங்க கேட்டாங்க.
இல்ல இருங்க,
திமுக. தமிழகத்துல நீதியான அரசு, நிஜமான அரசு. இதுல என்ன பிரச்சனை?
அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட கருத்து சார்.
தனிப்பட்ட கருத்துலமா, பொதுமக்களுடைய கருத்தா இருக்கலாம் தான் நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க.
ஆ சரி, பொதுமக்களுடைய கருத்தாவே இருக்கட்டுமே.
பொதுமக்களுடைய கருத்தா இருந்தா நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. மறுக்க முடியுமா?
நான் அதுதான் சொல்றேன், நாற்பது தொகுதியில திமுகவுடைய வெற்றியை பார்த்துட்டு இடைத்தேர்தலையும் திமுகவே ஜெயிச்சிரும், சட்டமன்ற தேர்தலையும் திமுகவே சரி ஓகே, அது ஜெயிக்கிறதாவே இருக்கட்டும்.
மக்கள் மனநிலைமா, மக்கள் மனநிலை அது போன்று இருக்கின்ற போது நாம் எப்படி மாற்ற முடியும்?
அதாவது இது திமுகவினுடைய சாதனை கிடைத்த வெற்றின்னு சொல்லி காங்கிரஸ்காரன் வேணா பேசிக்கலாம், கம்யூனிஸ்ட்காரன் வேணா பேசிக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் காரன் வேணா பேசிக்கலாம்.
மக்கள் சக்தியை நம்ம மாற்ற முடியுமா?
ஆனால் தமிழக மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தம் பாஜக சென்ட்ரலில் வரக்கூடாது என்பதற்காக இங்கே திமுகவுக்கு போடப்பட்ட வாக்குகளாக தான் அது பார்க்குறாங்களே தவிர
போடக்கூடாது.
அப்ப அதிமுக போட வேண்டியது தானே?
வேற யாரும் போடல.
இருமா, அதிமுக போட போட்டு இருக்கலாம்ல, ஏன் அதிமுக போடல?
ஏன்னா கூட்டணி கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின் போது ஜெய் போடுவோம் அப்படின்னு.
அதிமுக போட இருக்கணுங்கள.
இப்போ வந்து bjp தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாதுன்றதுல தமிழக மக்கள் உறுதியா இருக்காங்க. அதிமுகவோட நிலைப்பாடு எந்த தேசிய கட்சிக்கும் அதிமுக சப்போர்ட் பண்ணல.
சரி, இதே நிலைப்பாடு உங்களை சொல்றேன். சரி, இதே நிலைப்பாடு இப்போது அங்கே இருக்கக்கூடிய கட்சி பாஜக கூட்டணி தானே பாமக நிற்கிறாங்க.
ஆமா,
எப்படி வாக்களிப்பாங்க? மறுபடியும் திமுக தானே வாக்களிப்பாங்க.
அதுதான் உங்ககிட்ட கேக்குறோம். அதிமுகவோட வாக்குகள் திமுக போகுமா எதிராக போகுமான்றது நீங்க உங்களுடைய
அதிமுக அம்மா, அதிமுக வாக்குகள் இப்போது இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் அதிமுக வேட்பாளரே நின்றிருந்தாலும் கூட மக்கள் திமுக தான் வாக்களிப்பார்.
சரி இல்ல இப்போ அமைச்சர் பொன்முடி சொல்றாரே அதிமுக வந்து ஜெயிக்கல, இப்ப அதிமுக புறக்கணிச்சிருச்சு, அப்ப அதிமுக தொண்டர்கள் வந்து திமுக தான் ஓட்டு போடுவாங்கன்னு, அப்போ அதிமுக புறக்கணிச்சாதான் திமுக வெற்றின்றது
இல்லம்மா,
ஒன்று
அமைச்சரே சொல்றாரு.
அதாவது அதிமுக புறக்கணித்தால் கூடுதலாக வரும், புறக்கவில்லை என்று சொன்னால் ஒரு மினிமமான ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு திமுக தான் மக்கள் தேர்வு செய்வார்கள்.
மட்டும் வச்சுக்கோங்க, தி அதிமுக காரன் எப்பவுமே தி கேளுங்க, இல்லை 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 அதாவது
இல்ல அப்படி சொல்லாதீங்க சார், திமுகவுக்கு தான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க நம்ம சொல்ல முடியாது. மக்களோட நிலைப்பாடு என்னவா
சரி, நீங்க நாலரை பத்து
இல்லை
வேணாலும் மாறலாம்.
வருஷம் ஆட்சியில் இருந்த ஒரு திட்டங்களை சொல்லுங்க, இந்த மக்களுக்கான திட்டங்களை. அதிமுக பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க, பா பாஜக பத்தாண்டுகள் மத்தியில் இருந்தாங்க.
அதிமுக சரி
நல்ல மக்கள் திட்டங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆகுன்னா ஆடு மாடு கோழி கதை பேசுவாங்க, வேற ஏதாவது ஆக்குப்புறம் வந்து இங்க பேச. நீங்களும் ஒரு பெண்மணி தான்.
சார், அப்போ
இருமா
திமுக மட்டும் என்ன
திமுகவுடைய
இருமா, இந்த பெண்மணிக்கு தேவையான திட்டங்களாவது கொண்டு வந்திருக்கலாம் பத்து
திமுக மட்டும் என்ன சரி,
சார்
ஆண்டுகள் ஆட்சியில்.
திமுக திமுகவுடைய திட்டம் எதுனா ஒன்று சொல்லுங்க.
அப்போ உடனே திமுக ஆட்சி
ஆமாம்மா, பெண்களுக்கு தேவையான இலவச பஸ் பேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி பஸ்ஸில் போகலையா பெண்கள்?
குடும்ப தலைக்கு இல்லையே இலவசமா போகலையே,
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி பெண்கள் பஸ்லேயே போனது இல்லையா?
போயிருக்கிறாங்க.
நீங்கள் தான் முதல்ல ஏற்றி விட்டீங்களா?
அவங்களுடைய அவங்களுடைய சுமைகளை குறைப்பதற்காக.
ம்
நீங்க வேணா பணக்கார பேங்க்ல ஒரு ஐம்பது லட்சம் நீங்க வச்சிருப்பீங்க, ஒரு ரெண்டு கோடி வச்சிருப்பீங்க. எல்லா பெண்மணி வச்சிருக்கிறாங்களா ஐயா?
ம் அப்போ அதான் எல்லா பெண்களும் இல்லை.
நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன மவுண்ட் ரோட்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் சொந்தமா வச்சிருப்பீங்க, அந்த அம்மா வச்சிருக்கிறாங்களா? நீங்க சொல்லுங்க.
சார், அது sir okay sir, mini bus
தாசமகளை நீங்க மூணு கோடி வச்சிருப்பீங்க, அவங்க வச்சிருக்கிறாங்களா? நீங்க சொல்லுங்க சார்.
அவங்க வந்து என்ன பெரிய இல்லை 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 திமுகவை எதிர்த்து பேசுகிறேன்னு
அதனால உங்களையே அவங்கள கொண்டு போயிட்டு ஒன்னா ஒன்னா வச்சு பேசாதீங்க. பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய பெண்களுடைய சுமையை குறைப்பதற்காக தான் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு கொடுக்குறாங்க, இலவச பஸ் பேருந்து கொடுத்துருக்குறாங்க, மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல
அதுக்கு பதில் தான் நீங்கள் வந்த உடனே என்ன பண்ணிட்டீங்க, கரண்ட் பில்லை ஏற்றிட்டீங்க, வீட்டு டேக்ஸை ஏற்றிட்டீங்க.
அம்மா இங்க பாருங்க, அதுவெல்லாம் மத்திய அரசு மத்திய அரசுடைய திட்டங்கள்மா.
அதாவது நூறுரூவா நூறுரூவா இல்லை நூறு இல்லை நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை நூறுரூவா பிடிங்கிட்டு பத்து ரூபா கொடுத்துட்டு நான் பத்து ரூபா கொடுத்துன்னு பத்தாதா உங்களுக்கு?
உதயமின் திட்டத்துல அதிமுக கையை போயிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு ஏற்றக்கூடிய திட்டம் நாங்க என்னம்மா பண்ண முடியும்?
பத்து ரூபா கொடுத்துருக்கேங்க. யாருங்க கொடுத்தா பத்து ரூபா உங்களுக்கு? நான் தான் கொடுத்துருக்கேன்.
பாருங்க. நூறு ரூபாய் நாங்க பிடுங்கலங்க, மத்திய அரசு மாநிலத்தின் மீது வரியை போட்டு அவர்கள் அட்டுழியம் செய்கிறார்கள்.
ஆனா நூறு ரூபாய் போடுங்கிறது யாருக்கும் தெரியாம பிடுங்கிருக்கீங்களா? மத்திய அரசு விட்டுருங்க, இது மாநில அரசு.
மாநில தேர்தல்
மாநில அரசு வீட்டு வரியெல்லாம் மாநில அரசு, தண்ணி வ ஆ
எங்க உதய இருங்க, உதய மின் திட்டத்தை யாருங்க கொண்டு வந்தது? அதிமுக தானே. உதய மின் திட்டம் மத்திய அரசு மூலியமா தானே வருது. அப்ப மின்சாரம் ஏற்றும் போது மாநில அரசு பாதிக்கப்படாதுங்களா? அதை அதை பேச மாட்டார் அண்ணன்.
ஏங்க அதெல்லாம் கட்டுப்படுத்தணுங்க. நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க சரி, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் பிடுங்குறீங்களா?
எப்படி கட்டுப்படுத்துறது? உதய மின் திட்டத்துல அதிமுக கையொப்பம் கையொப்பம் போட்டு இருக்கிறாங்க, அங்க மத்திய அரசு மூலியமா வருது.
விலைவாசி உயர்வு அது இதுன்னு சொல்லிட்டு
அப்போ அவங்க ஏற்றும் போது இங்க மாநில அரசு பாதிக்க தானே போடும். இது இதுக்கான யார் காரணம்? உதய மின் திட்டத்தில் கையொப்பம் இட்டது யாரு? சென்ற ஆட்சியில் அதிமுக, இபிஎஸ் அவருடைய தலைமையில். அது அண்ணன் பேச வருவாரா? என்ன கூட்டணி வச்சு பேச மாட்டார்.
நமக்கெல்லாம் கூட்டணியா? எங்க தேர்தல் நேரத்துல தான் கூட்டணி, காலத்துக்கும் கூட்டணியா இருக்கிறது தான்.
ஆ பாருங்க, அந்த தேர்தல் முடிஞ்சிட்டு பிறகு இன்னும் அதெல்லாம் தெளிவா இல்லையா அண்ணன்?
தேர்தல் நேரத்தில்
மறுபடியும் அதிமுக ஆதரவு தானே பேசுறாரு.
தெளிவாக அதிமுக ஆதரவு, அதிமுக தலைமை இப்போ அறிவிச்சிருக்கிறது நியாயமா நேர்மையா கரெக்டாக சொல்லியிருக்காங்க.
ஆக அதி இல்ல இபிஎஸ் அவருடைய தோல்வி உறுதியாகிவிட்டது என்பதற்காக அல்லது பாஜகனுடைய அழுத்தம் காரணமாக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். இதுதான் உண்மை.
இல்லை பாஜக இல்லை, நான் என்ன சொல்றேன், பாஜக அந்த தொகுதி ஜெயிச்சுட்டு அதை ஆட்சி பிடிச்சிருமா? அடுத்தும் இருக்கும் ஒரு இல்லை இல்லை நான் கேட்குறேன், இல்லை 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 எத்தனை இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், நான் நான் என்ன சொல்கிறேன், பாஜக எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க?
இல்லையே, பாஜக தெளிவாக சொல்லுகிறாரு, எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரச்சனை இல்லை, வாக்கு சதவீதம் பிரச்சனை சொல்றாங்களா இல்லைங்களா? அதை வைத்து சொல்லியிருக்கலாமே.
நாலு எம்எல்ஏ இருக்காங்க.
நாலு எம்எல்ஏ. இப்போ பாமக சார்பாக ஒரு நிற்கிறாங்க, நின்று ஜெயிச்சிட்டாங்கன்னா அது பாமக கணக்கில் போகுமா பாஜக கணக்கில் போகுமா?
பாமக கணக்குல தான் சார் போகும்.
பாமக இல்லை அப்படின்னு
ஆனா கூட்டணிங்கிறதுனால சேர்த்து சொல்லுவாங்க இல்லையா?
கூட்டணி என்பது வாக்கு சதவீதத்தை காட்டுவாங்க இல்லம்மா.
ஏன்னா அப்போ ஆட்சியை வந்து திமுக ஆட்சியை கவுத்துட்டு பாஜக ஆட்சி அப்படி ஒரு நிலை வந்தா கூட இவர் சொல்றது லாஜிக்காக அஞ்சு பைசாக்கு ஏற்றுக்கலாம்.
ஆ இல்ல
அதாவது பாராளுமன்ற தேர்தல் நிலை வேற.
பாஜக என்டிஏ கூட்டணி தெளிவா இல்லம்மா, என்டிஏ கூட்டணி தெளிவா சொல்லியிருக்கிறேன்.
மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு,
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வெற்றி தேவையில்லை, வாக்கு சதம் உயர்த்துதான் நோக்கம் annamalai சொல்றாரா இல்லையா?
ஆமா,
அப்ப வாக்கு சதவீதத்தை வச்சு சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதையும் ஏற்கிறாரு.
ஏன்னா ஆக்சுவலா அவருக்கே தெரிஞ்சிடுச்சு நம்ம வந்துட்டு அதிமுக தொகுதி
சரி அந்த வாக்கு சதவீதம் கூட மாம்பழத்துக்கு தான் நம்ம போவோம்.
அவங்க என்டிஏ கூட்டணி சொல்லுவாங்களே, என்டிஏ கூட்டணி சார்பா நாங்க வாக்கு சதவீதம் உயர்த்தி சொல்லுவாங்க இல்லையா?
அதிமுகவுடைய வாக்குகள் வந்து bjp க்கு போதா நான் பாமகவுக்கு போதா ஒரு பக்கம் இருந்தாலும்
திமுக தாம்மா வரும். அதை தான் சொல்லிட்டேனம்மா, கவலைப்படாதீங்கம்மா.
சரி ஓகே சார். ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அத்தனை வாக்குல விழும். பொதுமக்கள் வாக்கு, மாணவ செல்வனுடைய வாக்கு, முதல் பட்டதாரி வாக்கு அத்தனையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் பெருவாரியான வாக்குகள் விழும். இடைத்தேர்தலில், vikravaandi இடைத்தேர்தலில்.
இதுல நீங்க நாம் தமிழர் எங்கேயுமே சேர்க்கலையே சார். அது
சொல்லுங்க ஐயா.
இல்லை இல்லை இங்கே பா வேடிக்கை பார்க்குறேன் நான்.
மும்முனை போட்டி தானே? இல்ல அவர் பாக்குறாரு, நீங்க சொன்ன கருத்தை அவர் பாக்குறாரு. மும்முனை போட்டி தானே சார்? இல்ல நாம் தமிழரும் இருக்கே
இல்லை இவ்வளோ சிவா வந்து இவ்வளோ ஒரு வெகுளித்தனமாக இருக்காரு, இவ்வளோ வெகுளித்தனமாக திமுகவை ஆதரிக்கிறாரு, வேதனையாக இருக்கு.
ஏன்னா நாம் தம் நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் விரும்பி வாக்களிக்கவில்லை. வேறு வழி இல்லாமல் நோட்டாவுக்கு போடுவதோ பாஜக போடுவதோ இருக்கக்கூடிய வாக்களை போனால் போடுன்னு நாம் தமிழர் கட்சி போடுகிறார்கள்.
சார்? மக்கள் இப்படி நினைக்கிறாங்க, நம்ம பொத்தாம் போதும் மக்கள் கருத்துக்களை சொல்ல முடியாது. மக்களுக்கு விருப்பப்பட்டு நாம் தமிழர்ல போடலாமே, எட்டு சதவீதம் வாங்கியிருக்காரு.
விருப்ப விருப்ப விருப்பப்பட்டு போடுவதற்கு நாம் தமிழர் கட்சி எந்த வேலைகளும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை.
அவங்க என்ன ஆட்சி அதிகாரத்துக்கு வரவே இல்லையே.
ஆட்சி முதலமைச்சர் நாற்காலியில் உட்கா அமர செய்தால் தான் நான் நாட்டு மக்கள் நன்மை செய்து செய்வோம் என்று சொன்னால் இதுவே ஒரு கேலி கூத்து தான்.
ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா தானே தெரிய போகுது சார்.
இல்லை முதல்வர் இல்ல உட்காராம என்ன இல்லை இல்லை
உதவி செய்வதோ சேவை செய்வதோ அது நாற்காலி தான் தேவையில்லை, எவர் வேண்டுமானாலும் செய்யலாம்.
யார் வேணாலும் செய்யறதுக்கு எதுக்கு முதலமைச்சர்?
நான் சொல்றது அரசு அதிகாரத்தை நீங்க சொல்றீங்க. சாதாரண பாமர மக்களை உதவி செய்வதற்கே நான் ஆட்சி அதிகாரம் வரவில்லை என்று naam thamizhar katchi சொன்னால் இது வேடிக்கையா இல்லையா?
சாப்பிட்டீங்களா சிவா? சாப்பிட்டீங்களா?
சார் சார்
பசி இல்லை, பசியில் பேசுறீங்களா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ஐயா. ஐயா, இங்க பல கோடி மக்கள் இந்தியா முழுவதும் பசியில தான் இருக்காங்க.
இல்லை, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆனா தமிழகத்துல தமிழகத்துல சில கோடி மக்கள் பசியா இருக்கக்கூடாதுதான் இந்த அரசு திமுக அரசு இயங்குகிறது.
இல்லை இல்லை, பல கோடி பேர் இருக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் நான் தான் சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்,
அதில் நாங்கள் நன்றாக இருக்கிறோம், நீங்களும் நன்றாகத்தான் இருக்கிறீர்கள். ஐயா தான் மறைக்கிறீர்கள், அதான் உண்மை.
இல்லை இப்போ பசியில் பேசுன மாதிரி இருக்கு.
ஆ
ஏன் சொன்னால் naam thamizhar katchi ஆட்சி அதிகாரத்துக்கே வரல. வரலன் போது என்ன செஞ்சது தமிழ்நாட்டுக்குன்னு சொன்னால் அது எப்படிங்க?
அம்மா ஆட்சி நான் அம்மா நான் சொல்றது ஒரு கட்சி ஒரு அரசியல் அதிகாரத்தை வர முயற்சி பண்றீங்க, இல்ல ஆட்சி அதிகாரம் வர முயற்சி பண்ணு, குறைஞ்சபட்சம் நீங்க பொது ஒரு சாதாரண உதவிகளை என்ன செய்யணும் இல்லையா?
என்ன உதவி?
முதற்கட்ட உதவியா செய்யல.
என்ன உதவி என்ன உதவி சார் செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
எங்க ஒரு பாதிக்கப்பட்ட எப்படிமா அம்மா அமைதியா இருங்கம்மா.
வெள்ள டைம்ல அவர் வந்துட்டு நிவாரண பொருட்கள் கொடுத்தாரு.
மூன்று ரூபா பார்லேஜி பிஸ்கட் எடுத்துன்னு போட்டு இவரா போட்டு படகுல கொடுத்து கொடுத்து வீடியோ போட்டு இருந்தாரு. அந்த மூன்று ரூபாய் பார்லேஜி பிஸ்கட்டா?
இதே அமைச்சர்கள் அப்ப விளம்பரம் படுத்தல, அவங்க நிவாரண உதவி பண்ணாதான் அமைச்சர்கள் விளம்பரம் படுத்துறாங்களா இல்லையா
ஆ அதாவது உதவிகள் செய்ததை மக்கள் மத்தியில இன்னும் உதவி செய்ய வர வேண்டும் என்று தான் திமுக I T wing செய்கிறார்களே ஒழிய, இவர்களும் மூன்று ரூபாய் பார்லேஜி பிஸ்கட்டை மூணு லட்சம் பேசுல போடலாமா? நாம் தமிழர் கட்சி போல?
நீங்கள் என்ன மூணு கோடி ரூபாய் ஒரு நிவாரணப் பொருளாக கொடுத்தீங்க வீட்டு வீட்டுக்கு?
ஆ ஆமா ஆமா, கணக்கு ஒப்படிங்க, நாங்கள் ஒப்படைக்கிறோம்.
என்ன என்ன
இவங்கெல்லாம் எத்தனை கோடிக்கு உதவி செஞ்சிருப்பாங்களா, நாங்கள் கணக்கு ஒப்படைக்கிறோம்.
என்ன
சார்?
சரிங்களா?
இப்போ
என்ன கப்பு?
இங்க சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் பெருவெள்ளத்திலிருந்து பாதிக்கப்படக்கூடாது என்று பல தரப்பு உதவிகளை செய்து மக்களை காப்பாற்றி உயிர் சேதாரத்தை குறைத்து அரவணைத்து இருக்கிறது. அதெல்லாம் பேச முன் வர மாட்டீங்க.
சார்
ஆமாம், எப்படி பேச
ஆ
ஆக்சுவலா மழைநீர் வடிகால்
முடியும் சிவா?
போன ஆட்சியில அதாங்க ஐயா,
நீங்கள் நீங்கள் தங்கி இருக்கக்கூடிய வட சென்னையிலேயே அஞ்சு நாள் வந்து எப்படி ஸ்தம்பிச்சு போயிருந்தது, அரசு அரசு எப்படி மெத்தன போக்கில் வந்து மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் கண்ணாலே பார்த்துட்டு கூட இன்னைக்கு இப்படி வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குறீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
அதற்கு பிறகு இங்க பாருங்க, இங்க வரலாறு காணாத மழை பெய்திருக்கும் போது நான்கு நாள் பாதிப்பு இருந்தது. அதுதாங்க ஐயா திமுக முட்டு கொடுக்குறேன்னா
சார் ஆக்சுவலா ஆளும் கட்சி திமுக, நான் அதிமுகவை சேர்த்தே சொல்றேனே, ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழகத்தை ஆண்டிருக்காங்க. மழை நீர் நிக்காம பாத்துக்கிறதுக்கு தான் அரசு. நாங்க மழை நின்னதுக்கு அப்புறமா நாங்க நிவாரணம் கொடுத்தோம், மக்களுக்கு நிவாரணம் கொடுத்தோம்னு சொல்றதுல என்ன பயன் இருக்கு சார்?
இல்ல இல்ல, அதுதான் தவறு. இங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களோ சமூக ஆர்வலர்களோ இதே இஸ்லாமியர் உறவுகளோ எத்தனை ஜமாத்தில் அனைவரும் மழையில் பாதிக்கப்படும் போது மக்களை உதவி செய்திருக்கிறாங்க.
நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க
ஏதோ மழையெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு இந்த seeman வந்தா இருப்பாருங்க, அது போன்ற வரலங்க.
சார். மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும்போது யாரு சார் வந்தா?
திமுக சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர் உறவுகள் வந்திருக்கிறார், ஜ ஜமாத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்.
வரவே அமைச்சர் கீதாஜி விட மழையில மாட்டி.
அதெல்லாம் நீங்க பார்க்கலையா மேடம்?
நான் உங்களுக்கு சொல்றேன், நான் உங்களுக்கு தகவல் சொல்றேன்.
பல்லாயிரக்க பல்லாயிரக்கணக்கான லிட்டர் பாலுகளை வந்து ஜ மசீதுக்குள்ள வந்து கொதிக்க வச்சு எல்லாம் பொதுமக்கள் விநியோகம், அதெல்லாம் நீங்க பார்க்கலீங்களா?
நிவாரணம் பண்ணாங்க சார்.
சாப்பாடு பிரியாணி ஆக்கி போட்டாங்க, அதெல்லாம் நீங்க பார்க்கல இஸ்லாமியர் உறவுகளா?
நீங்க பாத்தீங்களா சார் நிவா பிரியாணி செஞ்சத?
ஆ என்ன நீங்க அப்பட்டமா சொல்றீங்க?
நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் உண்மை.
இல்ல அவர் தெரிஞ்சிருந்தா
நான் என்ன சொல்கிறேன், பள்ளிவாசல்கள் திறந்து விடப்பட்டது, அதெல்லாம் நிவாரணங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு செஞ்சாங்க. அரசு செஞ்சதை விட கூத்தாடி உங்கள் விஜய் செஞ்சதை விட அதிகமாகவே இஸ்லாமிய சமூகம் செஞ்சிருக்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் இன்னைக்கு naam thamizhar katchi எந்த அதிகாரத்துக்கும் வரல. அதனால நாம் தமிழ் கேளுங்க, இல்லை இல்லை இல்லை
எங்க அடிப்படை உதவி செய்து அதிகாரம் எதுங்க? மனிதனே தாங்க வேணும்.
அதான் சார்
கேளு கேளு
எங்க செஞ்சாங்க?
அவர் பிஸ்கெட் இருங்க, அவர் பிஸ்கெட் கொடுத்தா
எங்க செய்யாத உதவி மூன்று ரூபா பிஸ்கெட் மூணு லட்சம் பேசுல போட்டுங்கிறானுங்க.
நீங்க எப்படி சார் மூணு ரூபா பிஸ்கெட்னு
நான் நான் என்ன சொல்றேன், அது இல்லை
நாங்க தாங்க பார்த்தோம்,
சொல்றீங்க?
ஏங்க அந்த மூணு ரூபா நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன், நீங்கள் மூணு ரூபா பிஸ்கெட்டு, முப்பது பைசா பிஸ்கெட்டு, இல்லை மூணு பைசா பிஸ்கெட்டு கூட வச்சிங்க.
கண் கூட அந்த கன்றாயை பார்த்தனால தான் பேசுறோம். பத்தாம் போதா பேசலையா? அதனால அதை கட்சியா கொண்டு வந்து இங்க தமிழ்நாடு அரசியல சேர்க்காதீங்க.
அவங்களால கேளுங்க, அவங்களால அவங்க அதிகாரத்தில் இல்லை, இன்ன வரையிலும் ஒரு எம்எல்ஏ இல்லை, ஒரு கவுன்சிலராக கூட இல்லை.
இது மாதிரி பொய்யும் புரட்டு பேசினா எப்படி உங்களை கவுன்சிலர் ஆக்குவாங்க?
கேளுங்க, ஒரு கவுன்சிலராக கூட இல்லை.
நாம் தமிழர் கட்சி வாயை திறந்தாலும் பொய்யும் புரட்டும் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சி மக்கள் எப்படிங்க வார்டு மெம்பர் ஆக்குவாங்க?
ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் அப்படி இல்லை. பல முறை இந்த தமிழ்நாட்டை ஆண்டு, அதாங்க பல முறை தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கீங்க.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாக இத்தனை பொய்யும் புரட்டு அப்புறம் எப்படி சேர்ப்பாங்க?
பல கோடி ரூபாய், பல ஆயிரம், பல லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செஞ்சு உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லி சொத்தை சேர்த்து வச்சிருக்கீங்க.
இதை ஊழல் ஊழல் எந்த நீதிமன்றம் சொல்லிருக்குது?
நீங்க என்ன பண்ணீங்க? அவங்களாச்சும் மூணு ரூபாய்க்கு முப்பது பைசாக்கு பிஸ்கெட் கொடுத்தாங்க, நீங்க என்ன பண்ணீங்க?
சார் ஆக்சுவலா இவர் என்ன சார் என்ன சொல்ல வரேன்னா, ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அவரால முடிஞ்ச அந்த மூணு ரூபா
அதுதான்
இங்க பாருங்க, இந்த நொண்டி சாக்கெல்லாம் வேண்டாம் மேடம்.
பிஸ்கெட்டை செய்யறாருன்றார்.
நொண்டி சா அப்ப இருங்க இருங்க வரேன். அப்ப அண்ணனே சொல்ல இஸ்லாம் இஸ்லாமியர் ஜமாத்தெல்லாம் செஞ்சா ஜமாத்துல நான் முதலமைச்சர் இருந்தாங்களா?
நான் இந்த இந்த இதுல இல்ல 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 சிவா சிவா சரி சிவா
அவங்களும் மனிதநேயத்தெல்லாம் உதவி செஞ்சாங்க. அப்ப ஜமாத்துக்கு மனிதநேயம் தேவைப்படுது. இந்த கேடுகட்ட கோமாளி seeman உக்கு மனிதநேயம் தேவைப்படலையா?
சரி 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 யா சரி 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 யார் கேட்டுக்கிட்டோன்னு நான் இப்போ ஒரு விஷயம் கேள்வி, மூணே மூணு கேள்வி கேட்குறேன்.
யாரை ஏமாத்துறீங்க? யாருமா ஏமாத்துறீங்க? ஆ சொல்லுங்க சார். ஏன் மூணுமே பொய்யா சொல்றீங்களே?
இல்லை மூணே மூணு கேள்வி கேட்குறேன்.
என்னதான் அதிமுக ஆதரவா நாம் தமிழர் ஆதரவா இருந்தாலும் ஒரு உண்மை பேச மாட்டீங்களா சார்?
இல்லை மூணே மூணு கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
மூணுக்கு உண்மையா கேளுங்க.
சரி, மூணு நான் உண்மையாக தான் கேட்குறேன்.
உங்களுக்கு இல்ல, பாக்குற நேயர்களை உண்மையா இருக்கணும்.
அவரை பொறுத்த வரைக்கும் உண்மை சார், நீங்க பதில் சொல்லுங்க
அதான் நான் கேட்குறேன்.
ஆ எந்த தொகுதியில?
அந்த தொகுதியில் விக்கிரவாண்டி கௌதம் சிகாமணியை தான் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு தலைமை முடிவு பண்ணும்போது பொன்முடி சொன்னாராம், இல்லை இல்லை வேண்டான்னு சொன்னாராம்.
ஆ
ஏன்னு சொன்னால் அந்த தொகுதியில் நிற்கிறவன் எம்எல்ஏ ஆறவங்கெல்லாம் செத்துடுறான்.
பாருங்க, இதெல்லாம் ஒரு பொத்தமா ஒரு கதாசிரியர் மேல பேசுறாருங்க.
சார். இறந்த புகழேந்தி அவர்கள் மறைஞ்சிட்டாரு.
அதுக்கு
இருங்கம்மா
ரெண்டாயிரத்தி
முன்னாடி
வரேன்.
பத்தொன்பது இடைத்தேர்தலையும்
ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி செத்தான்.
ஏமா இல்லம்மா, இதை பொன்முடி ஐயா சொன்னதை இவர் அண்ணன் பார்த்தாரா?
இறந்தாரு
இல்லை நான் கே கேள்விப்பட்டதாங்க.
இதெல்லாம் ஒரு இதெல்லாம் யோகத்தின் அடிப்படையில் இதுதான் மு இந்த மூணு முக்கியமான கேள்வி இதுதானா?
சார். அவர் கேள்விப்பட்டதை உங்ககிட்ட கேக்குறாரு சரி, ஏன் அவர் மகனை நிக்க நிப்பாட்டாம மாவட்ட செயலாளர் ஆக்கணும் செஞ்சி மஸ்தான விளக்கிட்டு?
அம்மா இங்க பாருமா, திமுக தலைமை யாரு நிப்பாட்டினா அவங்க தலைவர் ஐயா தளபதி முடிவெடுப்பாரு.
சரி அது சரி அதை விடுங்க அதை விடுங்க சரி சரி அதை விடுங்க.
நானே நீங்களும் முடிவெடுக்க முடியாதுமா. ஆஹ் எவ்வளவு ஒரு கதாசிரியரா இருக்கிறாரு. ஆஹ்
அடுத்தது நீங்கள் தான் சமூக நீதி சமத்துவம் இருக்கா?
உங்களுக்கு என்ன இல்ல சந்தேகம்? உங்களுக்கு என்ன சார் சந்தேகம்?
சரி, அங்கே ஏன் வன்னியரை போய் நிப்பாட்டுறீங்க வேட்பாளரா?
இங்க பாருங்க,
நீங்கள் ஒடுக்கப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு ஒரு
நீங்க நீங்க அவரை வன்னீரா பாக்குறீங்க, நாங்க அவரை அந்த மக்கள் மத்தியில பிரபலமா பாக்குறோம். அது உங்களுடைய பார்வை, இது எங்களுடைய பார்வை.
ஏன் வேற எந்த ஜாதியிலும் பிரபலமானவரே அதிமுக இல்லையா சார்?
நீங்க ஏமா சாதி அரசியல் ஏமா கேவலமான சாதி அரசியல் முன்னு அவரு சொல்லுவாரு, அவர் எடுத்த நாடகம், அவர் பூச்சிக்கிற வேஷம் அது போலமா அவர் அப்படிதான் பேசுவாரு.
அதுல தானே சார் வன்னியர் நிப்பாட்டுறீங்க.
நீங்க அவரை சாதியா பாக்குறீங்க?
அந்த அந்த தொகுதியில அந்த
ஏமா நீங்க ஏமா சாதியா பாக்குறீங்க? ஏன் அந்த அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான வேட்பாளரை பார்க்க கூடாதா? ஒரு பிரபல நபரா பார்க்க கூடாதா? மக்கள்
ஏன்னா
சார்
சேவை செய்த நபரா
வ வன்னி
அன்னியூர் சிவால
பார்க்க கூடாதா?
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலே சமூக நீதி அரசுன்னா அங்கே வந்து வன்னியரை நிப்பாட்டாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கணும், வேற நபரை.
எங்க சாதி நீ ஏங்க பாக்க? நாங்க சாதியை பார்க்கலங்க. நீ நாங்க ஒரு தகுதியில
ஏன்னா பேர
நீங்க பார்க்காம இருக்கலாம், திமுக பொறுத்த வரைக்கும் அவர் கேக்குறாரு.
வேட்பாளர். நீங்க பாருங்க சகோதரி, நாங்க அங்க பிரபலமா நபரை பாக்குறோம். ஒரு பத்து பேர் இருப்பாங்க, கூப்பிட்டு நாங்க கலந்தாய் பண்ணுவோம். அதுல யாரு முன்னு நின்னு வரணும் அவங்களுக்கு தானே சீட்டு கொடுக்க முடியும். இது நாங்க பொதுப்படியா பார்த்து இருக்கிறோம்.
அந்த சமூக நீதினு பேசாதீங்கன்றேன்.
இல்ல நீங்க ஏன் சாதியா பாக்குறீங்க?
நீங்கள் ஏன் சமூக நீதின்னு பேசுறீங்க?
நீங்க ஏன் சார் சாதியா பாக்குறீங்க?
நீங்க ஏன் சமூக நீதியா பார்க்குறீங்க?
அப்போ உங்களுக்கு நோக்கம் இங்க தோல்வி அடைய போறீங்க, மக்கள் உங்களை ஏத்துக்கல, எதிர்கட்சியில தமிழ்நாடு எதிர்கட்சியில சொல்றேன் ஏத்துக்கல, அப்ப நீங்க தோல்வி அடைய போறீங்க. உடனே சாதியை பார்த்தாங்க, அதை பார்த்தாங்க, இதை பார்த்தாங்க. மக்கள் நல்லா தானே பாக்குறாங்க. அப்ப மக்களை வாக்களிக்கணும்ல. அப்ப சாதியை பார்த்து திட்டமிட்டு மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க?
நான் என்ன சொல்கிறேன், நீ பாருங்க, இவங்க தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க, பாமக சாதி கட்சி சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது நீ என்ன பண்ணணும், சமூக நீதியா அங்கே அந்த எந்த சமூகம் அதிக வாக்கு இருக்கோ அந்த சமூகத்துக்கு வேற ஒரு நபரை அங்கே வேட்பாளரை நிறுத்தினாங்கன்னா நீங்கள் சமூக நீதின்னு பேசுகிறீங்க, நீங்கள் பாமக சாதி கட்சின்னு பேசுறதெல்லாம் சரின்னு சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை மாரி. அவங்களும் பாமக வன்னியர் கேளுங்க, வன்னியரை வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க,
அதே சார் அண்ணனுடைய பார்வை அது போல இருக்குங்க.
சொல்றதை நீங்க மறைமுகமா பண்றீங்க
வன்னியரை வேட்பாளரை நிப்பாட்டியிருக்காங்க.
ஒரு மறைமுகம் பண்ணல, நேரடியாகவும் பண்ணல மேடம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வன்னியரை வேட்பாளர் நிப்பாட்டுறீங்க. இது எந்த வகையில் லாஜிக்காக ஏற்றுக்கணும்?
அதாவது இங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்ப வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தானே யாரோ மக்கள் மத்தியில பிரபலமாக இருப்பார்கள். நாங்க சாதியா பார்க்கல, மக்களை செய்த உதவியாளராக நாம பார்க்கிறோம்.
சரி, அங்கே அங்கே வன்னிய சமூக மக்கள்,
நீங்க சாதியா பார்த்து பேசுறீங்க, மக்கள் முடிவு எடுக்கட்டுமே.
சரி வன்னிய மக்கள்,
ஆள் அரசு அதிருப்தி தான் நாங்க தோல்வியை தழுவ போறோம், ஆள் அரசை ஏத்துக்கிட்டா நாங்க வெற்றி பெற போறோம். மக்களுக்கு எழுதின முடிவு இருக்கு.
சார். இடைத்தேர்தல் இது வரைக்கும் இடைத்தேர்தல் இடைத்தேர்தல்ல இது வரைக்கும் ஆளும் கட்சி தோற்றதே கிடையாது.
நீங்களே ஒரு முடிவு எப்படி சொல்றீங்க?
அதனாலதானே இவ்வளவு தூரம் நம்ம பேசணும்.
அதேம்மா ஆளுங்கட்சி தோக்கடியான வரலாறு இருக்கு, அப்படி கிடையாதுமா. மக்கள் நன்மை செய்யறாங்களா தீமை செய்யறாங்க?
சரி ரெண்டு கேள்விக்கு ஒரு ஆள் பதில் சொல்ல முடியல.
அரசு திமுக அரசு மக்கள் நன்மை செய்யறாங்க, நம்புறாங்க, என்ன பிரச்சனை
மூணாவது ஒரே கேளு கேளு ஏ சரி, மூணாவது கேள்வியாச்சும் கே பதில் சொல்றீங்களான்னு பார்க்கலாம்.
சார்? நீங்க ரெண்டு கேள்வியுமே பிடிப்பு இல்லாம கேள்வி பேசுறீங்க, ஏத்துக்க முடியாத கேள்வியா கேட்கறீங்க. உண்மையை கேளுங்கன்ற மூணாவது அதையாவது பேசுங்க.
சார் உங்க மூணாவது கேள்வி
சரி, மூணாவது கேள்வி என்னென்னா, விக்கிரவாண்டி தேர்தலில் அமோக வாக்கு வித்தியாசத்தை ஜெயிக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான், சரி ஜெயிப்பீங்கன்ற
ஆ ஜெயிக்கணும் இல்லை சார், ஜெயிப்போம்.
சார் ஓகே சார்,
ஒரே
ஆ ஆ
ஜெயிப்பீங்க.
காரணத்துக்காக தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கே மஸ்தான் என்ற ஒரு சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த மாவட்ட, அதாவது விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் இருந்தவரை நீ அவசர அவசரமாக நீக்கிட்டு அவருக்கு பதிலாக தெய்வ சிகானா என்ன கௌதம் சிகாமணியா, கௌதம் சிகாமணி மாவட்ட செயலராக நியமனம் பண்ணியிருக்காங்க.
ஆ கௌதம் சிகாமணி. ஆ இல்லை, அதற்கும் இதற்கும் முடிச்சு போடக்கூடாது. கட்சியினுடைய அடிப்படையிலே சுயேட்சை முறையிலே மாவட்ட செயலாளர்கள் அவரை போடுகிறார்கள். அதை வைத்துக்கொண்டு தேர்தலுக்காக என்ன முடிச்சு போடுவது எப்படி போடுவோம் சார்?
சரி, சுழற்சி முறையில் மாவட்ட செயலாளரா? அப்போ கே நேரு காலத்துக்கு எனக்கு தெரிஞ்சு திருச்சியில் மாவட்ட செயலர் அவர் தானே இருக்கார்.
சார் எந்தெந்த பகுதியிலே கொஞ்சம் வீக்காக இருக்கிறதோ ஐயா அதுதான் கேட்கிறேன்.
இதே பொன்முடி வந்து இதே வடக்கு மா வடக்கு மாவட்ட செயலாளராக வந்து அவர் தானே இருக்கார்.
எந்தெந்த மாவட்டங்களிலே கட்சியை கூடுதலாக வலு வலிமையாக இல்லையோ அங்கே சுயேட்சை முறையில் மாவட்ட செயலர் போடுவது இயல்பு தானே.
ஐ பெரியசாமி இல்லை, ஐ பெரியசாமி அவர் தானே மாவட்ட செயலர் இல்லை, ஐ பெரியசாமி அவர் தானே இருக்கார்.
அது அத்தனை கட்சிக்கும் பொருந்து தானே.
இல்லை, ஐ பெரியசாமி அவர் தானே மாவட்ட செயலராக இருக்கார்.
அந்த மாவட்ட வலிமையாக இருக்கிறது, அவர் இருக்கக்கூடிய மாவட்ட வலிமை மாற்ற முடியவில்லை.
இது என்னம்மா, அதை முஸ்லீம் இருந்தால் மட்டும் சுயேட்சை முறையிலையா, முஸ்லீம் அல்லாதவர் இருந்தாங்கன்னா அதை வந்து அவர்
அப்படியே தான் நீங்க ஆரம்பத்திலிருந்து இஸ்லாமியருக்கு எதிரான சித்தன் திமுக இருப்பது போன்ற தோற்றத்தை மக்கள் ஏற்க மாட்டார்கள். அதுதான் சொல்றேன். எதற்காக என்று சொன்னால், இவர் மாவட்ட செயலர் இருந்த போதுதான் அங்க கள்ளச்சாரம், இங்க கள்ளச்சாராயம் பிரச்சனை, விஷச்சாராய பிரச்சனை வந்ததா இல்லையா?
ஏன்னா அந்த விழுப்புரம் கிழக்கு இல்லை இல்லை நானே சொல்கிறேன்.
உயிர்கள் பலி போனதா இல்லையா? அப்ப மாவட்ட செயலர் மீது தவறு இருப்பதாக மக்கள் பேசுறதா இல்லையா?
சரி, துரைமுருகன் இருக்காரு, துரைமுருகனுடைய அமைச்சராக இருக்காரு, அவங்க பையன் எம்பியா இருக்காரு, அங்கே கூட தான் மணல் கொள்ளை நடக்குதுன்னு சொல்லி ஊடகங்கள்லாம் வந்துதா இல்லையா? அப்போ நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்களா?
நிச்சயமாக ஆய்வுகள் மேற்கொண்டு உண்மை தெரிகின்ற போது அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
நான் நானே சொல்கிறேன், நடவடிக்கை எடுத்தீங்களா?
திமுக தலை தெளிவாக சொல்லியிருக்கிறார், தவறு செய்து எந்த கொம்பனாக இருந்தாலும் நான் சர்வாதிகாரியாக நின்று அவருக்கு நான் வாய்ப்பு
ஆ
தண்டனை கொடுப்பேன்னு நினைக்கிறீங்க.
அளிப்பேன், தண்டனை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஏன் சார் இன்னும் அது நடக்கலன்னு அவர் கேக்குறாரு.
நடக்கிறது மெல்ல மெல்ல தான் நடக்கும். இன்னும் பாரு, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த பிறகு இன்னும் பாருங்கள்.
இன்னும் இருக்கிற ரெண்டு மூணு பேர் முஸ்லீமே ஒழிச்சு கட்டுவாங்க, வேற என்ன பண்ணுவாங்க?
அப்படி அல்ல, இஸ்லாமியர்களுக்கு திமுகவே ஆதரவு கொடுக்கவில்லை என்று சொல்லுது எப்படி மக்கள் ஏற்பாங்க?
ஏன்னா இவங்களுக்கு வந்து என்ன சொல்ற என்னன்னா இவங்களுக்கு என்னன்னா இப்போ மத்தியில் பாஜக ஆட்சி வந்திருக்கு. பாஜக என்ன நினைக்கிறானோ, பாஜக சிந்திக்கிற விஷயங்களை இவங்க செயல்முறைப்படுத்த, அதுதான் நிச்சயம். இந்த விக்கிரவாண்டி
பாஜக எங்களுக்கு என்னமா
அப்ப
தேர்தலில்
சம்பந்தம்?
திமுக congress
இல்லை, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நானும் போக போகிறேன். நிச்சயம் தேர்தலில் அங்கே போயிட்டு நிச்சயம் வந்து நான் இந்த முறை விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வந்து பிரச்சாரம் பண்ணலான்னு இருக்கேன். நான் போகலான்னு இருக்கேன். போய் போகலாம். அதாவது யாருக்கு பிரச்சாரம் பண்ண போகலனாலும் இந்த திமுகனுடைய இந்த இல்லை இல்லை திமுகவுக்கு எதிரான்றது இல்லை, இந்த திமுக அங்கே அரசு துஷ்பிரயோகம் அரசு துஷ்பிரயோகம் செய்து இல்லையா, தேர்தல் விதிமுறைகளை மீறுறது இல்லையா, அதெல்லாம் புகைப்படங்களாக எடுத்து உங்களுக்கும் அனுப்ப போகிறேன்.
திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்க.
அப்போ பார்த்துக்க.
என்ன சார் சொல்றீங்க
நிச்சயமாக அப்படி ஒரு தவறு நடந்திருந்தால் நிச்சயமா நடவடிக்கை அரசு எடுக்க போகிறது, தேர்தல் நடவடிக்கை எடுக்க போகிறது. நாங்க மறுக்க போறோமா?
சார்? ஈரோடு கிழக்கு தேர்தலோட அந்த பிரச்சனை அப்போ நீங்க ஆதாரம் இல்லை. நீங்க இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அவரே ஆதாரம் கொண்டு வராருங்கிறாரு.
இன்னும் அண்ணாங்க போகவே இல்லையாம்மா.
போனார்னா சார் போய் முறைகேடு நடந்து கொண்டு வர, அப்ப கொண்டு வந்தா நீங்க கண்டிப்பா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட
கொண்டு வந்தா பார்ப்போம், கொண்டு வந்தா பார்ப்போம். கிழக்கில் உதிக்கக்கூடிய ஆஹ் கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிப்பதாக அண்ணன் சொல்லுகிறார். உதித்தால் பார்க்கலாமே.
சார் ஓகே சார், இப்போ தேர்தல் சார் கொண்டு வந்தா கூட தேர்தல் அதுக்குள்ள முடிஞ்சிரும் இல்லையா சார்? அப்ப தேர்தல் ஆணையத்துல
நீதிமன்றம் எப்பவுமே நீதிமன்றம் பூட்டி வச்சிருக்க போறாங்களா? நீதிமன்றத்தை நாடுங்க. அண்ணனுக்கு தெரியாது நீதிமன்றமா?
எத்தனை கேஸ் போட்டு எத்தனை கேஸுக்கு இது வரைக்கும் தீர்ப்பு வந்திருக்கு தமிழக அரசுக்கு எதிரா?
அது முடி எப்படின்னா அடுத்த அடுத்த தேர்தல் வரவில்லை நீதிமன்றம் அதை எடுக்க மாட்டேன்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே அதுக்கப்புறம் வந்துரும்.
modi மேலே கூட இரநூத்தி எண்பத்தி கேளுங்க, இல்லை பிரதமர் modi அமித்ஷா உட்பட பாஜகவினுடைய முன்னணி தலைவர் மீது இரநூத்தி எண்பது இரநூத்தி ஐம்பது புகார்கள் கூறப்பட்டிருக்கு.
அம்மா நீங்க இங்க பாருங்க, ஆளு அரசு மேல நீங்க பொய்யா குற்றச்சாட்டை வைக்கிறது முடிவு பண்ணிட்டீங்க, வையுங்க, மக்களுக்கு தெரியும் உண்மை.
சார் வந்து ரேஷியோட சொல்றாரு பாருங்க. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல
இரநூத்தி எண்பது புகார்கள் பாஜகவுடைய, அதாவது பிரதமர் உள்துறை அமைச்சர் உட்பட இரநூத்தி எண்பது கான்ட்ரவர்சியல் ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு புகார் கொடுத்தது.
முறைகேடு
எந்த புகாரில் என்ன பண்ணாங்க?
அம்மா, வட மாநிலத்தை தமிழ்நாடு ஒப்பிட்டு பேச, தமிழ்நாடு சமூக நீதிக்கான மாநிலம். தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தால் மக்களுக்காக அரவணைக்கப்பட்ட ஒரு கட்சி இருக்கிறது. நிச்சயமாக இங்க வெற்றி மட்டும் தான் இருக்கும், மக்களுக்கு அநீதி இருக்காது, நம்பலாம்.
சார். ஆக்சுவலி இந்த தேர்தலோட புறக்கணிப்புன்றது அதிமுகவுக்கு வந்து எந்த அளவுக்கு பலமா இருக்கும்னு தெரியல. ஏன்னா வந்து எப்ப பார்த்தாலும் எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா ஒன்பது தேர்தலில் தோத்தவரு, இப்ப இந்த தேர்தலை தோத்துட்டா பத்து தேர்தலை தோத்துட்டாரு, அப் பத்து ஆயிடுச்சுங்கிறாங்க.
ஏற்கனவே பத்து ஆயிடுச்சுன்னு சொல்றாங்கம்மா.
ஏன்னா ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா சார், நான் வந்து ஒற்றை தலைமையா வந்ததுக்கு அப்புறமா நாடாளுமன்ற தேர்தல் தான் என்னோட முதல் தேர்தல், அதுதான் சொல்றேன்.
ஆமாம், முதல் தேர்தல் அதுதான். அதுக்கு முன்னாடி வந்து கூட்டாக இருந்தாங்க, கூட்டு தலைமை, கூட்டு இது ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் இப்படின்னு இருந்தாங்க. அவர் பொதுச் செயலாளர் ஆகிட்டு சந்தித்த ஒரே தேர்தல் வந்து பாராளுமன்ற தேர்தல் தான். அதில் ஒரு சதவீத வாக்குகள் அதிகமாக தான் பெற்றிருக்காப்புல.
சோ அப்ப அது வந்து அவருக்கு பிளஸ் தான். ஆனா அதை ஒரு டிராபேக்கா பண்ணி இல்ல நான் வந்து அதிமுகவை கையில எடுப்பேன் அப்படின்னு அந்த சசிகலாவோட அந்த மோட்டிவை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது இபிஎஸ் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்பது என்று மத்திய பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு சின்னம்மா அவர்கள் காயை நகர்த்துவதாக தொடர்ந்து சமூக வலைத்தளம், இது என்னுடைய கருத்தை, சமூக வலைத்தளத்தில் தொடர்ந்து அந்த செய்திகளை உலா வருகிறது.
முரண்பட்ட கருத்து இருக்குப்பா முதல்ல சொல்றாரு பாஜக சொல்லி தான் எடப்பாடி விக்கிரவாண்டி தேர்தலில் ரத்து பண்ணாரு, அதாவது நிக்கலன்னாரு.
அது
இப்போ சொல்றாரு
சமூக வலைத்தளங்கள்ல வருது இல்ல, சசிகலாவும் bjp யும் சேர்ந்துருக்கு.
இல்லை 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 சசிகலா bjp சேர்ந்துட்டு எடப்பாடி ஒதுக்க பார்க்குறாங்கன்றாரு.
இல்லைம்மா, அதை தான் நான் சொல்ல வர, இருங்க. இது என்னுடைய கருத்து இல்லை, ஏற்கனவே சொன்னது என்னுடைய கருத்து, என்னுடைய சொந்த கருத்து. வழக்கு கூட போடுங்க, நான் சந்திக்க தயார். இது என்னுடைய சொந்த கருத்து. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் நடந்தது நடந்து இருக்கிறது எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச பார்வையை நான் சொல்கிறேன். இது போன்ற ஒரு செய்திகள் உலா வருகிறது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இபிஎஸ் அவருடைய தலைமையில் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு வலிமையான பாதையில் இருப்பதாகத்தான் மற்றொரு செய்தி வருகிறது. விரைவில் பொறுத்திருந்து பார்க்கலாம், நீதி வெல்லுகிறதா அநீதி வெல்லுகிறதா என்று.
நிச்சயமா சார். இப்போ இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக புறக்கடிக்க புறக்கணிச்சிடுச்சு தேர்தலை. சோ திமுக, பாமக, நாம் தமிழர் இந்த மூன்று கட்சிகள் தான். எந்த கட்சி ஜெயிக்க போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. பட் எந்த கட்சி ஜெயிச்சாலும் மக்களுக்கு நல்லது பண்ணா சரி அப்படின்ற அந்த சைட்ல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார், நன்றி.
நன்றி.